அதாவது காயங்கள் ஆறுறதுக்கு உதவுது, உடம்போட எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு உதவுது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் கே எலும்புகளுக்கு நல்லது. ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் கிட்னியோட ஃபங்க்ஷனுக்கும் தசைகள் நல்லா வேலை செய்யறதுக்கும் நரம்புகளில் சிக்னலிங் நல்லா நடக்கிறதுக்கும் உதவுது. வயதானப்புறம் வரக்கூடிய அல்சீமர்ஸ் போன்ற ஞாபக மருதி நோய்கள் கூட வராமல் தடுக்கிறதுல டெய்லி நம்ம கிரேப் சாப்பிட்றதுங்கிறது ஒரு நன்மை தருது. இது வந்து பர்பிள் கிரேப்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பச்சை நிற கிரேப்ஸாக இருந்தாலும் சரி, ரெண்டு திராட்சைகளையுமே நல்லது. ஒரு கப்பு, அதாவது நூற்றி ஐம்பது கிராம் கிரேப் சாப்பிட்டா கூட வெறும் நூறு கலோரிகள் தான் கிடைக்குது. புரதம் ஒன்று புள்ளி ஒன்று கிராம், கொழுப்புகள் ஜீரோ புள்ளி இருபத்தி நாலு கிராம். மற்றபடி அதிகமாக இதில் இருக்கக்கூடியது வைட்டமின் மினரல் சத்துக்கள் தான். அதே சமயம் எடை குறைப்புக்கு ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே கரெக்டான எவிடன்ஸ் கிடைக்கல. எடை குறைப்புக்கு திராட்சை சாப்பிட்றது அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் கிடையாது. திராட்சை வாங்கும்போது மட்டும் அதோட ஸ்டெம், அந்த தண்டு பகுதி வந்து கிரீன் கலர்ல இருக்கா, நல்லா ஃபேர்மாக வாடி வதங்காம திராட்சைகள் வந்து உருண்டையாக திரட்சியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து